போகுது அப்படிங்கும்போது உத்திரம் நட்சத்திரம் அப்படிங்கிறது கன்னி ராசியில் வரக்கூடிய ஒன்று, சரிங்களா? அப்போ கன்னி ராசியில் வரக்கூடிய இந்த உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிற சூரியனுடைய ஆதிக்கத்தன்மையை கொண்டது. அந்த ராசிங்கிறது உங்களுக்கு சிம்மத்திலையும் அதுக்கப்புறம் கன்னிலையும் தொடர்பு கொண்டது. இது சூரியன். சூரியனோட இடத்துலேருந்து சந்திரனோட இடத்துக்கு, புதனோட புதனோட வீட்டுக்கு வர்றாரு அவர். கன்னி ராசிங்கிறது ஒரு பக்கம் புதன் தன்மை, ஒரு பக்கம் சந்திர கர்மாவை கொண்டது. அதனால தான் சந்திரன் சொல்லிட்டேன். அப்போ அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர சூரிய பகவான் வரக்கூடியதான் அந்த உத்திரம் அப்படிங்கிறது. அப்படி உத்திரம் வந்து ஒரு பாதம் மட்டும் சிம்மத்தில் இருந்துட்டு மீதி மூன்று பாதங்கள் உத்திரத்தோடது கன்னி வந்திருக்கும். அப்போ பங்குனி உத்திரம் அப்படின்னு ஏற்படும் போது இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது இந்த கன்னி ராசிக்கு ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மாதம். மீன ராசியில் உதயமாகக்கூடிய ஒரு மாதம் தான் பங்குனி மாதங்கிறது. அந்த மீன ராசியிலிருந்து என்ன பண்ணுவார், இந்த கன்னி ராசியை பார்வை செய்வார் அந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு. அப்போது முருகனை வணங்கும் போது யாருக்கெல்லாம் வந்து பாதிப்பு நிலை இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் ஒரு ஒளியை கொடுத்து உள்ளிருந்து மேலே அடுத்த நிலை கொண்டு போகிறதுக்கு உபயோகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் பங்குனி உத்திரம். இது ஒன்றோடு ஒன்று இணைந்து செயல்படக்கூடிய ஒரு நன்மையான விஷயம் மாதிரி. அப்போது நீங்கள் கந்த சஷ்டி கவசம், கந்த அனுபூதி, கந்த குரு கவசம், சண்முக கவசம், சரிங்களா, கந்த புராணம், இதெல்லாத்தையும் நீங்கள் படிக்கிறீங்க அல்லது கேட்டு உணர்றீங்க அப்படின்னா அந்த உணர்வு தன்மை வந்து இந்த நாளில் கொஞ்சமாவது ஒரு ரெண்டு மணி நேரமாவது இல்லை குறைஞ்சது ஒரு மணி நேரம், அதுக்கு கொஞ்சம் பதினஞ்சு நிமிஷமாவது நீங்கள் முழு நினச்சி உளமாற வணங்கி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சூரிய தோஷமோ அல்லது சந்திர தோஷமோ அது மட்டும் இல்லாமல் புதன் தோஷமோ இருந்தால் தீர்வதற்கான வாய்ப்புங்கிறது கிடைக்க தொடங்கும். சரி, அப்போது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் அதே நேரத்தில் உங்களுடைய செல்வாக்கான வாழ்க்கையும் சமமாக நடத்தி கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புங்கிறது இங்கே வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சூரிய பகவானை வணங்கி வர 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 உங்களுடைய தீமை தன்மை கலந்து நன்மையான தன்மைக்கு நீங்கள் வந்து மாறுவீங்க. ரொம்ப சூப்பராக வந்து மேலே வரதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். அப்போ ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டு என்ன பண்ணணும், நீங்கள் இறைவனை வணங்குவது மிக மிக அடிப்படையான கடமை, அதை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், இறங்கி நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக வந்து மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு காத்திருக்குது. செய்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது, சரிங்களா? அப்போ பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் இது பண்ணலாம். அன்னைக்கு தேவர்களுக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வங்களுக்கு இவங்களுக்கு எல்லாத்துக்கும் திருமணம் நடந்த ஒரு தேவதைகளுக்கெல்லாம் ஒரு சில நேரத்தில் இந்த காலத்தில் திருமணம் நடந்திருக்குது. அப்படி திருமண வைபோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அர்த்தம். ஒன்று தனியாக இருந்து இன்னொரு சேர்ந்து இணைந்து வெற்றி அடையக்கூடிய ஒரு அர்த்தம். அப்போ நீங்கள் உங்களுக்கு ஏதாவது வாழ்க்கையில் மேம்பட்ட தன்மைக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் இந்த காலத்துல இருந்து நீங்கள் வழிபாடு செய்ய சொன்னீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடைய முடியும். அடுத்த வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு கிடைக்க தொடங்கும். அப்படி கிடைக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், அப்போ சூரிய சூரிய நீசமாக இருக்கார் அப்படின்னா நீங்கள் இதை செய்யுங்க. இது மட்டும் இல்லாமல் சூரிய நமஸ்காரம் நீங்கள் வச்சுக்கோங்க, இன்னுமே நல்ல விதமான வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். தினந்தோறும் சூரிய நமஸ்காரம் செய்யுங்க.
பலமுள்ளதாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பங்குனி உத்திரத்தை பயன்படுத்தி வீட்டில் இருந்தோ அல்லது கோயிலுக்கு போயோ இல்லை மனசுக்குள்ளேயோ முருகப்பெருமானை வழிபாடு செய்து மேன்மடையணும்னு கேட்டுக்கிறேன். இல்லை சிவன் கோயிலுக்கு போய் அங்கேயும் வழிபாடு செய்து மேன்மடைஞ்சிக்கலாம். உங்களுக்கு எங்கே செல்ல வேண்டுமோ அங்கே சென்று இறைவனை வணங்கி ஒரு அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு உபயோகமாக அடியெடுத்து வைத்தால் அது சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்பரை பார்த்துங்க. உங்களுக்கு ஜோதிடம் ஆன்லைன் கன்சல்டேஷன் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால், ஜோதிடம் ஆன்லைன் கன்சல்டேஷன் பார்க்கணும்னு ஆசைப்பட்டால் double nine four three four seven six five eight seven அப்படிங்கிற நம்பர் தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து அதுக்கான கட்டணத்தை செலுத்தி தெரிஞ்சிக்க முடியும். அதுபோல் வாஸ்து சம்மந்தமான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கர்ம சம்மந்தமான ஜோதிட சம்மந்தமான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீ எந்த மாதிரி தொழில் செய்வேன், என்ன படிப்பு நான் படிக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு கேள்வி இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ண முடியும், இது மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். அப்படி செஞ்சுட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை இறைத்தன்மை மூலமாக மேம்படுத்துவதற்கு ஒரு உதவிகரமாக இது இருக்கும். நான் சொல்லிட்டேன் நான் சொல்லிட்டு உடனே நடந்துடும் அப்படின்னு சொல்லி இல்லை. இதை வந்து நீங்கள் பின்பற்றி செல்லும்போது உங்களுக்கு இதிலிருந்து மேன்மையடையக்கூடிய தன்மை உங்களுக்கு கிடைக்க தொடங்கும். அப்படி கிடைக்கும்போது நீங்கள் மிக சிறந்த லெவலில் வெற்றி அடைக்க வாய்ப்பு இருக்குது. பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம். எது கேட்கும்போது இது கேட்கும்போது இது கேட்கும்போது சொல்கிறோம் இல்லையா, நீங்கள் வந்து ஒரு வேளை ஜாதகம் கேட்டீங்க அப்படின்னா நாங்கள் வந்து வழி சொல்லும் போது அது மூலமாக மேம்படுறதுக்கான வாய்ப்பு ஒரு சில விஷயம் தெய்வத்தில் வரும்போது கிடைக்கும். அதுதான் சொல்கிறேன். எங்கிட்ட கேட்ட உடனே அப்படி நூறு பர்சன்டேஜ் நீங்கள் ஜாபு ஜீப்பும் பண்ண மாறிடுவீங்க அப்படிங்கிறது மந்திரம் போட்டு நடக்கும். ஆனால் மந்திரத்தாலும் காய் நிலைக்காது. தெய்வத்திற்காக போகக்கூடிய மந்திரம் வேறு, நாம் மந்திரம் போட்டு காரியம் சாதிப்பது வேறு, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது, சரிங்களா? ஸோ இறைவனை வணங்குவதே, இறைவன் நாமத்தை சொல்வதே மிகப்பெரிய மந்திரம். ஓம் நம சிவாயன்னு சொல்வதே மிகப்பெரிய மந்திரம். அதனால் யாரெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கவங்களாம் பயன்படுத்திக்கங்க, வெற்றி அடைங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு பதிவு சந்திப்போம். குருவே நம, தந்தையே நம.